நயினார் நாகேந்திரன் தமிழக பிஜேபியோட தலைவர் ஆயிட்டாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம பிஜேபி இப்போ அதிமுக கூட கூட்டணி அமைச்சிருக்காங்க. இந்த சந்திப்புல முக்கியமா தளபதியை பத்தி பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அப்படி தளபதியை பத்தி என்ன பேசினாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழ்நாட்டுல அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோட தலைமையில இந்த கூட்டணி உருவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில எடப்பாடி பழனிசாமியும் நயினார் நாகேந்திரனும் சந்திச்சு சுமார் 30 நிமிஷம் பேசினாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. அதுவும் தமிழக சட்டமன்ற வளாகத்துல எடப்பாடி பழனிசாமியோட ரூம்ல இந்த மீட்டிங் நடந்ததா சொல்றாங்க. ரெண்டு பேருமே அரசியல் ரீதியா நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அப்படி என்ன பேசினாங்க அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும்போது நமக்கு கிடைச்ச நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழக வெற்றி கழகத்தை பிஜேபி அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வரதுக்கு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கான். சோ இது சம்பந்தமா எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரன் கிட்ட என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, விஜய் கட்சியை கூட்டணிக்குள்ள கொண்டு வர உங்களோட மேலிடம் எடுத்திருக்க முயற்சிகள் எந்த அளவுல இருக்கு அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரன் கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிஜேபிக்கு சம்பந்தம் இல்லாத நபர்கள் மூலமா சில முயற்சிகள் எடுக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த முயற்சிகள் அடுத்த கட்டத்துக்கு போகல. இருந்தாலும் கவலைப்பட வேணாம், நிச்சயமா தமிழக வெற்றி கழகத்தை நம்மளோட கூட்டணிக்குள்ள எங்களோட தேசிய தலைவர்கள் கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமியும் சந்திச்சு பேசினதா இப்போ ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.